தாய் போல நம்மை தேற்றுகிற ஒரு தெய்வம்தான் நம்முடைய இயேசு. அவர் கருணை வள்ளல். அவர் நம்முடைய அரவணைக்கிறதுல அவரை போல ஒருவரும் இல்லை. நம்மை புரிந்து கொண்ட ஒரு நல்ல தெய்வம் உண்டேயானால் அவர்தான் இயேசு. அவர் புரிந்து கொண்டவர், நம்மை அரவணைக்கிறவர், நம்மை சுமக்கிறவர், நம்மை தாங்குகிறவர். நம்ம எந்த சூழ்நிலை இந்த நிலையில இந்த இடத்துல வந்து நாம் அமர்ந்து இருந்தாலும், ஆண்டவரே நீங்க என்னை நல்லா புரிஞ்சிருக்கீங்கப்பா. இந்த உலகம் என்னை புரிந்திருக்காம இருக்கலாம், என் குடும்பம் என்னை புரிந்திருக்காமல் இருக்கலாம், என் பிள்ளைகள் என்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனா நீங்க என்னை புரிந்திருக்கிறீங்கப்பா. நல்ல ஒரு தகப்பன், நல்ல ஒரு தாய்னா நீங்க தான் என்று சொல்லி அவரை நாம துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்க போகிறோம். மலை போல துன்பங்கள் வந்திருக்கலாம், அதையெல்லாம் ஒரு பனியை போல, ஒரு வெயிலை கண்ட பனி எப்படி மறைந்து போகிறதோ அதே போல அந்த நீதியின் சூரியனாய் இருக்கிறார் அவர் இயேசு. அவரில் அன்பு கூறுகிறவர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? நடு பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருப்பாங்களாம். இந்த நேரத்துல நம்ம எப்படி அன்பு கூற போகிறோம்? ஒரு தாயிட்ட ஒரு பிள்ளை எப்படி ஒரு பாசமா ஓடி வருதோ அப்படி ஒரு அன்புல நாம அவரை ஆராதிக்க போகிறோம்.